இன்று மொடக்குப்பட்டி பள்ளிக்கு மாற்றுப் பணிக்காக வந்திருந்தேன். மாணவர்களை சந்தித்து தமிழில் உள்ள சிறப்புகளை பற்றி பேசிக் கொண்டிருந்தேன். அந்த வகையிலே நான்காம் வகுப்பு பாடம் ஏழு இறக்கை பறவை தெனாலிராமன் என்ற பாடத்தை நாடக வடிவில் நடிக்க இந்த மாணவர்களுக்கு கற்றுக் கொடுத்தேன். அந்த மாணவர்கள் நடித்த நாடகத்தை நாம் காணலாம். அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளி மொடக்குப்பட்டி பள்ளியின் மாணவ மாணவிகள் வழங்கும் நான்காம் வகுப்பு தெனாலிராமனும் ஏழு இறக்கை பறவையும் என்கின்ற நாடகம் இப்பொழுது குழந்தைகள் வழங்க இருக்கிறார்கள்.
மன்னர் கிருஷ்ணதேவராயர் வருகிறார், வருகிறார், வருகிறார். வணக்கம். விஜயவர்தனார் வருகிறார், வருகிறார், வருகிறார். வணக்கம். வணக்கம் கிருஷ்ணதேவராயர். வணக்கம் விஜயவர்தனார். அமருங்கள். நாட்டில் அருமை கூர்மை பற்றி தெனாலிராமனை சோதிக்கலாமா? சோதிக்கலாம். காவலாளி, சொல்லுங்கள். வணக்கம் மன்னா. தெனாலிராமன் அழைத்துக் கொண்டு வாருங்கள். அப்படியே ஆகட்டும் மன்னா. தெனாலிராமன், உங்களை மன்னர் அழைத்து வர சொன்னார். வருகிறேன். வணக்கம் விஜயவர்தன். வணக்கம் தெனாலிராமனே. வணக்கம் தேவராஜே. வணக்கம் மன்னா தெனாலிராமனே. தெனாலிராமா, காலையிலும் தங்க மஞ்சள் நிறத்திலும், மதியானம் சிவப்பு வண்ண நிறத்திலும், இரவு நேரத்திலும் ஏழு வண்ணத்திலும், சில நேரம் இரண்டு கால்களால் நடக்க வேண்டும், சில நேரம் மூன்று கால்களால் நடக்க வேண்டும், சில சமயம் ஏழு இறக்கையை விரித்து பறக்க வேண்டும். அப்படியே ஆகட்டும். ஒரு பறவையை கொண்டு வா. அப்படியே ஆகட்டும்.
வணக்கம் மன்னரே. வணக்கம் தெனாலிராமன்.
மொழியில் இந்த பறவை கூண்டை திறந்து பறந்து விட்டது. அந்த பறவை சொன்னது, இரவாகவும் காலை பொழுதாகவும் இல்லாமல், மதியம் பொழுதாகவும் இல்லாமல், மாலை பொழுதாகவும் இல்லாமல், அப்படி ஒரு நேரத்தில் அந்த ஏழு இறக்கையும் விரித்து பறந்து கொண்டு வருகிறேன் என்று சொன்னது மன்னா.
உன் அருமை கூர்மையை இப்பதான் தெரிந்து அறிவாளித்தனத்தை கேள்விப்பட்டிருக்கிறேன், இப்பொழுதுதான் நேரில் பார்க்கிறேன். காவலாளியே!
சொல்லுங்கள் மன்னா.
அந்த பரிசையை எடுத்துட்டு வாருங்கள்.
அப்படியே ஆகட்டும் மன்னா. இந்தாங்கள் மன்னா.
தெனாலிராமனே, இந்தாங்கள், பரிசை பெற்றுக் கொள்ளுங்கள்.
நன்றி.